சார், இப்போ வந்து நம்ம அதிகமாக கூலி படத்தை பற்றி நிறைய இன்டர்வியூவில் நேர்காணல்லாம் பேசியிருக்கோம். அந்த படம் வந்து நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க அந்த படம் வந்து கண்டிப்பாக ஹிட் ஆகும் அப்படின்னு. பட் இப்போ ரிலீஸ்க்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கலவையான விமர்சனம் வந்திருக்கு. அவங்க டார்கெட் பண்ண 1000 கோடி வந்து அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலை போயிட்டு இருக்கிறப்போ திரும்பி வந்து ரஜினிகாந்த் கமலை வச்சு அவர் ஒரு புது படம் இயக்க போகிறதா ஒரு செய்தி வருது. இதனால கைதி 2 வந்து திரும்பியும் தள்ளி போகுது. கார்த்திகிட்ட வந்து லோகேஷ் கனகராஜ் பர்மிஷன் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சாத்தியமா? அப்போ திரும்பியும் வந்து அவங்க ரெண்டு பேரும் வச்சு படம் எடுக்கிறதுனால லோகேஷ் வந்து விட்டதை பிடிக்க முடியும்?
இல்லை, லோகேஷ் அவர்கள் விட்டதை பிடிச்சாரா, கூலி படம் நன்றாக இருக்கிறதா ஃபெயிலியரான்ற சர்ச்சைக்குள்ள நான் வர விரும்பல. ஏன் அப்படின்னா, ஒரு படம் வந்து தயாரிப்பாளர்களுக்கான அவுட்டை கொடுத்துச்சுன்னா அந்த படம் வெற்றி படம். தயாரிப்பாளர் வந்து இப்போ வந்து அந்த படம் வந்து 1000 கோடி வசூல் பண்ணுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி ஒரே ஒரு 700 கோடி 800 கோடி வசூல் பண்ணிடுச்சு. இன்னும் 3 நாளில் வசூல் பண்ணிவிடுவாங்க, சரிங்களா? அப்போ ஒரு தயாரிப்பாளர் நஷ்டமடையாமல் அவர் போட்ட முதலீடுக்கு மேலே பணம் அவர் கிடைச்சதுன்னா அந்த டைரக்டர் வெற்றி பெற்ற டைரக்டர் தான். அந்த படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்றதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் நம்ம உள்ளே போகவே முடியாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சினிமா எப்படி இருக்குன்னா, நீங்க எந்த ஒரு மொக்க படத்தையும் ஹிட் படமா ஓட வைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இன்னைக்கு இருக்கு. ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி ஒட்டுமொத்த தேட்டரையும் நீங்க உங்கள் தன்வசப்படுத்தி ஒட்டுமொத்த மக்களின் திசையும் உங்க பக்கம் வந்து நிறுவி ஒட்டுமொத்தமா எல்லோரும் இந்த படத்தை உடனடியாக பார்க்க வேண்டும் ஒரு ஆவலை தூண்டுறீங்களே. நீங்க ஒருத்தர் ஏமாத்தணும்னா நீங்க என்ன பண்ணீங்க, அவனுக்கு கொஞ்சம் ஆசையை தூணாதான் ஏமாத்தணும்னு ஒரு படத்துல சதுரங்க வேட்டையில சொல்லுவார்ல, ஒருத்தரை ஏமாத்தணும்னா அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு இருக்க கொஞ்சம் ஆசையை கொஞ்சம் தூண்டி விடணும். அதே மாதிரி தான் எந்த சேனல் திருப்பினாலும் பாட்டு, எந்த பத்திரிகை திருப்பினாலும் கூலி கூலி அப்டேஷன் வந்துக்கிட்டே இருக்கு. ரஜினிகாந்த் இது பண்றாரு, அமீர் கான் இன்னைக்கு வந்துட்டார், சத்யராஜ் சென்ட்டார், ஸ்ருதிஹாசன் வந்துட்டார், உபேந்திரா வந்துட்டாரு, வந்துகிட்டே இருக்கே அப்டேஷனு. இந்த இடத்துல பாண்டிச்சேரியில் ஷூட்டிங் போச்சு, அங்கே இது போச்சு, இந்த பாட்டை வந்து அனிருத்தை வச்சு டிஆரை வச்சு அந்த பாட்டை ஒரு ஹிட்டு, அவன் சோபினை வச்சு அவன் ஆடுற மாதிரி அந்த பாட்டை ரிலீஸ் பண்ணி அது மோனிக்கான அவரு ஒரு ஹிட்டு. இதெல்லாம் ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுறாங்க. இந்த ஹைப்பை கிரியேட் பண்ணி உங்களோட மைண்டு ஃபுல்லாக போய் என்ன உட்காருன்னா, நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, அந்த கூலிப்படம் ரிலீஸ் அன்னைக்கு எந்த வேலையும் ஓடாது, ஸ்கூலுக்கு போக தோணாது, காலேஜுக்கு போக தோணாது, வேலைக்கு போக தோணாது. நமக்கு எப்படின்னா அந்த படத்தை பார்த்தாகணும். எப்போ டிக்கெட் 2000 ரூபா பரவாயில்ல நான் பார்க்கணும். உங்களை ஃபுல்லாக அந்த படத்தை பார்க்குற தயார் நிலைக்கு இங்கே இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களும் இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகளும் இங்கே இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் ஒரு பிம்பமும் உங்களை தயார்படுத்திடும். அப்படிதாங்க அது தயார்படுத்துது. அப்போ எப்படி தயார் பண்ணுறாங்க?
இதான் பார்த்தோம்.
சேஃபாக தயார் பண்ணுறாங்க. எப்படி தயார் பண்ணுறாங்க? 4 நாள் லீவ், குடியரசு தினத்துக்கு முன்னாடி இப்போ ஆகஸ்ட் 15 குடியரசு சுதந்திர தினம் லீவு. மொதல் நாள் வியாழக்கிழமை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. வியாழக்கு இப்போ ஃபர்ஸ்ட் ரசிகர் 2000 4000 குத்தி நீ நகரியெல்லாம் போய் பார்த்தானுங்க என் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நகரில் விடியகாலம் 4 மணிக்கு படம் போட்டாலும் சொல்லி நைட்டெல்லாம் கார் எடுத்துகிட்டு போய் நகரில் பார்த்தானுங்க. ஸோ அன்றைக்கு 3 நாள் வசூல் பண்ணுற காசு ஒரே நாளில் கிடைச்சிரும். ஏன்னா அன்றைக்கி டிக்கெட் 1500 ரூபா ஃபர்ஸ்ட் நாள் பார்க்கறதுனால. அதுக்கப்புறம் தானே தேட்டர் விற்கிறாங்க, தேட்டரில் மினிமம் 1000 ரூபா விற்கிறாங்க. ஸோ வியாழக்கிழமை ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. வெள்ளிக்கிழமை கவர்மெண்ட் ஹாலிடே, எந்த படமும் ஓடும். சனி ஞாயிறு எந்த படமும் ஓடும். அப்போ வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு நாள் சேஃப் ஜோனில் 1100 தேட்டரில் தமிழ்நாட்டில் நச்சுன்னு வச்சுன்னா 1000 கோடி லட்டு மாதிரி வருது. அந்த படம் வந்து நல்லா இல்லை நீ சொன்னாலும் பிரச்சனை இல்லை, ஓடி வசூலாயிடுச்சு. அந்த படம் நாங்கள் நினைச்ச மாதிரி இல்லை, சந்தோஷம். நான் நினைச்ச மாதிரி மியூசிக் இல்லை, சந்தோஷம். ரஜினிகாந்த் வேற மாதிரி எதிர்பார்த்தவங்க, நாங்கள் நினைச்ச ரஜினிகாந்த் அது இல்லை, சந்தோஷம். எல்லாமே சந்தோஷம். ஆனால் வசூல் ஆயிடுச்சுல, தயாரிப்பாளர் வசூல் தாங்க வேணும். அப்போ ஒரு படத்தை ஓட வைக்கிறதுக்கான எல்லா ஸ்ட்ராட்டஜியும் இன்றைக்கு சமூக வலைதளத்தின் மூலம், இணையதளம் மூலமோ அந்த பட தயாரிப்பாளர்கள் வந்து உங்களை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இது வந்து எல்லா படத்துக்கும் வராது. ரஜினின்ற ஒரு மாய பிம்பத்துக்கு மட்டும்தான் அது வரும், எல்லாத்துக்கும் வராது. இந்த சூர்யா கங்குவா கூட தான் பண்ணாங்க, என்ன பில்டப் கொடுத்தாரு ஞானவேல் ராஜா, என்ன கொடுத்தாரு மேடையில் 2000 1000 கோடி 2000 கோடி வசூல் பண்ணுவோம் அப்படின்னாரு.
2000 கோடின்னாங்க.
ஃபர்ஸ்ட் ஷோவே பிஷின் போயிடுச்சா இல்லையா? ஏன்னா அந்த படத்துல தரம் இல்லை. ரஜினிக்கு இருக்க ஓப்பனிங் சூர்யா கிடையாது. சூர்யாவுக்கு வந்து போட்டிங்கன்னா நல்லா இருந்தால் மறுநாள் வருவான். அந்த படம் நல்லா இருக்குன்னு மவுத் டாக் போனால் மறுநாள் ரஜினிக்கு அப்படி கிடையாது, நல்லா இல்லைனாலும் படம் பார்ப்பான். நல்லா கேளுங்க, ரஜினிக்கு இந்த படம் ஒருத்தர் நீங்கள் கூலி பார்த்துட்டு வரீங்க, டேய் செம்ம போரிங்கடா, எப்போ பார்த்தாலும் கொலை பண்ணிட்டே இருக்கான், மொக்கையாகுது மச்சி. அப்படியா, அது எவ்வளோ மொக்கையா இருக்குன்னு நானும் போய் பார்க்குறேன். போய் பார்க்குறான். அவன் திருப்பி வரான், டேய் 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 போயிடாதடா, என் ஃப்ரெண்டு சொன்னான்டா செம்ம மொக்கையா இருக்கு மச்சான், அது முடியவே இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுனே இருக்கிறானுங்க, பாட்டு புரியல, ஸ்க்ரீன் ப்ளே புரியல, ஒன்றுமே புரியல மச்சான். அப்படியா, அப்போ நானும் போய் பார்த்துட்டு என்னன்னு பார்க்குறேன், அது எவ்வளோ மொக்க நானும் பார்க்குறேன். இப்படி தான் ரஜினி ரசிகர்கள். அவர் தான் ஓப்பனிங் ஆர்டிஸ்ட் அவர். அதனால் 5 நாள் சேஃப் ஜோனில் வந்து படம் ஹிட்டு, அதில் மாற்றே கிடையாது. ஆனால் நம்ம தனிப்பட்ட முறையில் என்ன கேட்கணும்னா, இன்னும் திரைக்கதையில் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கணும். ஒன்று, வன்முறை காட்சிகளை குறைத்திருக்கணும். ரெண்டு, மறைந்து போன ரஜினியால் பின்பற்றப்பட முடியாமல் இந்த பேட்டா போன்ற படத்தெல்லாம் விஜய் சேதுபதி சிகரெட் பிடிப்பார், உடனே வாங்கிட்டு அந்த சிகரெட்டை வாங்கிட்டு திருப்பி கொடுத்துட்டு தயவுசெய்து சிகரெட் இனிமேல் பிடிக்காத அனுபவத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சிகரெட்டும் மது பழக்கத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருந்த காலகட்டத்தில் ஜெயிலர் 2 மூலம் மறுபடியும் சிகரெட்டும் மதுவுக்கும் ரஜினி வர்றது வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தி தான். ஏன்னா ஜெயிலரில் அந்த சிகரெட் மூலம் தான் எல்லாமே கனெக்ட் ஆவாங்க. அவர் சுருட்டை அப்படி வாயில வைப்பார், மோகன்லாலுக்கு வாயில வைப்பான், அந்த சைடு ஜாக்கி சரை வைப்பான், எல்லாருமே அந்த சுருட்டில் கனெக்ட் ஆவாங்க. இதுலேயும் அப்படிதான் கனெக்ட் ஆகிறாங்க. லாஸ்ட்டில் பீடியில தான் எல்லாமே கனெக்ட் ஆகிறாங்க. ரஜினி பழைய படத்தில் பீடி பிடிக்கிற மாதிரி அமீர்கான் பீடியை பிடிப்பாரு, இந்த சைடு இருக்கிற பீடியை பிடிப்பாரு, எல்லாம் பீடியில் கிடைக்கிறப்ப இந்த ரஜினி வந்து வேண்டாம் வேண்டான்னு சொல்லி வெறுத்த ஒரு விஷயத்தை மறுபடியும் ஸ்டைலுன்ற பேரில் இந்த மதுவுக்கும் புகை பிடிக்குவதற்கும் ஒரு ஊக்குவிக்கும் விதமாக இருக்கிறதுக்கு ஒரு வருத்தக்கூடிய செய்தி தான்.
இப்போ
இதை வந்து நம்ம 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 மாண்பு நம்மளோட ரஜினிகாந்த் அவர்கள் வந்து தவிர்க்கணும் தான் நம்ம கேள்வி வைக்கிறோம். ஏன்னா இளைய தலைமுறை அதை பார்த்து தான் கெட்டு போய் பாதி பேர் நாசமாக போனானுங்க. திருப்பி அதை வந்து ஸ்டைலுன்ற பேரில் ஊக்குவிக்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. மற்றபடி அந்த படம் நல்ல படமா கெட்ட படமா சூப்பராக எடுத்திருக்காரா லோகேஷ் நல்ல டைரக்டராக இருக்கலாம், விடையே கிடையாது. அந்த படம் ஓடிடுச்சுன்னா அது ஹிட்டு படம். அந்த படம் தயாரிப்பாளர் லாபம் சம்பாதிச்சு கொடுச்சுன்னா அது ஹிட்டு படம். அந்த படம் வந்து மிகப்பெரிய லெவலில் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க, அதில் எந்த மாற்றம் கிடையாது.